நான் ettiyappacholan. அதிமுக மீண்டும் உடைகிறதா? எடப்பாடியிடம் மல்லு கட்டும் சீனியர்கள். சீனியர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் இவர்களை தவிர்த்து விடவே முடியாது. இவங்க தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி இடத்துல வந்து மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார்களாம். இவங்க தான்பா கடந்த காலத்துல அதிமுகவுடைய ஆட்சியா இருந்தாலும் சரி, கட்சியா இருந்தாலும் சரி, ஒழுங்கா நடப்பதற்கும் சரி, கட்சியை காப்பாற்றுவதற்கும் பின்புலமா இருந்து உழைச்சவங்க இவங்க தான். எடப்பாடியார் வந்து அதிமுகவில் எந்த அளவுக்கு உயரம் வந்திருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் இவங்க தான். இப்போ இவங்களே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திருக்கின்றார்கள். மல்லு கட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமியை அவங்க வழிக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மசீர மாதிரி தெரியல. அதனால எடப்பாடி பழனிசாமியை இவங்க பல விதங்களில் புறக்கணிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியே கோபப்பட்டு, யோ தொலைக்காட்சியில எனக்கு இடம் இல்லையா அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு தான் நியூஸ் ஜே தொலைக்காட்சியானது எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கிறதா. நம்முடைய நக்கீரனுடைய யூடியூப் சேனல்ல அந்த செய்தி வந்திருக்குது. தினமலர்ல என்ன செய்தி வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இது, எடப்பாடி பழனிசாமியை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன குறிப்பிட்டாரு? ஆனா தென் மாவட்டத்திலும் அதோட போச்சுன்னா கொஞ்சம் கள்ளக்குறிச்சியிலும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தினாங்க. ஆனா பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவு மாவட்டங்கள் என்பது மேற்கு மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள், கிழக்கு மாவட்டங்கள். இந்த மாவட்டத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக யாருமே களத்துல குதிக்கல. அண்ணாமலை என்ன சாமான்யமா விமர்சித்தாரு? எடப்பாடி பழனிசாமி எப்பேற்பட்ட சூழ்நிலையில அந்த ஆட்சியை காப்பாற்றினாரு, அந்த கட்சியை காப்பாற்றினாரு. ஒரு பக்கம் எதிரி, இன்னொரு பக்கம் துரோகிகள், அரசாங்கத்துடைய நெருக்கடி, இப்படியாப்பட்ட பழனிசாமி அவரை பார்த்து தற்கொலை, அவரு பங்காளிகளை சண்டையில கொலை பண்ணி, அதாவது மேற்கு மலைத்தொடரா, ஆஹ் மேற்கு மலைத்தொடர்ச்சி, அந்த மலைத்தொடர்ல போயிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒளிந்திருந்த மாதிரி பிறகு இன்னைக்கு திமுக அமைச்சர் ஒருத்தர் இருக்காராம், அவர் காலில் விழுந்து அந்த கேஸ்ல இருந்து விடுபட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இது அரசியல் விமர்சனத்தை தாண்டி எடப்பாடி பழனிசாமியை என்ன சொன்னார்னா, அதாவது அதிமுக இருக்கக்கூடிய பழம்பெருச்சாலிகள் டை அடிச்சுட்டா அறியாதவங்கன்னு நினைச்சுக்கிறாங்கப்பா, எழுபது வயசை கடந்துட்டு பிறகு அறியாதவங்களாம்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை பயங்கர விமர்சனம் பண்ணாரு. இப்படி அதிமுகவில் ஒரு ஆளுமையா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண பிறகு கூட எதுக்கு சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், பொள்ளாச்சி இந்த பக்கம் ஏன் போராட்டங்கள் வெடிக்கல? அண்ணாமலைக்கு ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? ஏன்பா எடப்பாடி பின்னாடியில தான்ப்பா இவங்க இருந்தாங்க, என்ன பண்ணாங்க? ஏன் எடப்பாடிக்கு ஆதரவாக களத்துல குதிக்கல? ஆடா தென் மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ்க்கு தான் ஆதரவு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுகிற இந்த தருணத்துல, ஆனா பாருங்க, அங்கதான் எடப்பாடிக்கு ஆதரவாக களத்துல குதிச்சாங்க. ஆனா மேற்கு மாவட்டத்தில் ஆதரவு ஆதரவுல யாரும் வந்து போராட்டம் நடத்தலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு தினமலர்ல செய்தி வந்திருக்குது. ஆனா அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, திமுக என்பது ஒரு சின்னஞ்சிறிய கட்சி. அதிமுகவுடைய பிரதான எதிரிய திமுக தான். திமுக ஏதாவது தப்பு பண்ணிச்சுன்னா சொல்லுங்க ஐயா, நாங்க வந்து போராட்டம் நடத்துறோம், எங்களுக்கு சமமான கட்சி. bjp பொறுத்த வரைக்கும் நோட்டாவில் இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சிக்கெல்லாம் வந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆள் ஆகணுமா அப்படின்னு வந்து மேற்கு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் கிழக்கு மற்றும் வடக்கு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தவே இல்லையா அண்ணாமலைக்கு எதிராக. அப்போ தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையும் bjp யும் பெரிய கட்சி என்று நினைக்கிறாங்களா? இப்போ ஒரு தலைமைக்கு எதிராக ஒருத்தர் பேசுறாரு. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இப்படி பேசிட்டு இருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? ஈவி கே எஸ் இளங்கோவன் பாஜகவை விட ரொம்ப சின்னஞ்சிறிய கட்சியில இருந்து அவர் தலைவராக கூட கிடையாது. ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர் ஜெயலலிதா பற்றியும் மோடி பற்றியும் தப்பா சொல்லி போட்டாருன்னு வச்சுங்களேன், அன்னைக்கு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் ஓடி போய் ஒளிகின்ற அளவுக்கு அதிமுக காரங்க போராட்டம் நடத்தினாங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இப்ப எப்படிப்பா இது எடப்பாடி பழனிசாமி என்று சொன்ன உடனே வந்து அதிமுக காரங்க ஒரு பகுதியில எதிர்த்து போராட்டம் நடத்துவதும் ஒரு பகுதிக்காரங்க கைவிட்டுறதும் இது எதை உணர்த்துது அப்படின்னு வந்து தினமலர்ல செய்தி வந்திருக்கு. ஜெயலலிதாவா இருந்தா விட்டுட்டு இருப்பாங்களா? எடப்பாடி சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்துல எதிர்ப்பு தெரிவிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ சின்னஞ்சிறு கட்சிகள் ஆள் அடையாளமே இல்லாதவங்களாம் ஜெயலலிதா விமர்சிக்கின்ற போது எல்லாரும் மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பப்ளிக்காக அட்டாக் பண்ணியிருக்காரு. என்னப்பா எதிர்ப்பு தெரிவிக்கலையே? எடப்பாடி பழனிசாமிக்கும் மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் என்ன ஆச்சு? எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் பிரச்சனையா அப்படின்னு தினமலர் கேட்டிருக்குது. ஆனா பாஜக பெருசா கருதலையாம், அதனால அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இரண்டாவது, மேற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து சமூக வலைத்தளத்துல அண்ணாமலை அவர்களையும் bjp காரங்களையும் கண்டிச்சு தான் இருக்கிறாங்க. ஆனா பொதுத்தளத்துக்கு தான் வரல. ஏன் வரல அப்படின்றத நம்ம நக்கீரன் யூடியூப் சேனலானது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்குது. அதில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நியூஸ் ஜே தொலைக்காட்சி வேலுமணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம், அப்புறம் தங்கமணி, இது போன்றவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் அதிமுகவுக்கென்று ஒரு தொலைக்காட்சி வேணும். ஏன்னா ஜெயா டிவி என்பது நம்முடைய சசிகலா அம்மையார் எடுத்துக்கிட்டாங்க. கட்சிக்கென்று ஒரு தொலைக்காட்சி வேணும் என்பதற்காக ஒளிபரப்பு பண்ணாங்களாம். ஆரம்ப காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பற்றியான செய்திகள் தான் வந்தது. எடப்பாடி பழனிசாமியை மட்டும்தான் முன்னிறுத்தினாங்களாம். ஆனால் இப்போ சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி பற்றி நியூஸ் ஜேவில் செய்தி வருது. எங்கடா வருதுன்னு பார்க்கும்பொழுது அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க தெரியுமா அதிமுகவில், அவங்க செய்தியுடன் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தி சேர்ந்தே வருதான். நியூஸ் ஜேவிலே வந்து முக்கியத்துவம் தரலையா எடப்பாடி பழனிசாமிக்கு. அது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும் பொழுது நம்முடைய ஸ்டாலின் ஐயா வந்து இந்த சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றினார். அந்த கொடியேற்றின நிகழ்ச்சி நியூஸ் ஜே தொலைக்காட்சியில் வருதான். ஜெயலலிதா காலத்துல இந்த மாதிரி திமுக வந்து கொடியேற்றுற விஷயங்களையோ இல்லை திமுகவுடைய ஆளுமைகளோ முதலமைச்சர்களோ ஏதாவது ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கிற செய்தியோ வந்து ஜெயா டிவியில வந்திருந்தா ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க? ஒட்டுமொத்தமாக டிவியில வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை விட்டு போங்கடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இந்நேரம் தூக்கி அடிச்சிருப்பாங்க. ஆனா ஸ்டாலின் ஐயாவுடைய செய்தி வருது, ஆனா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்ற செய்தி நியூஸ் ஜேவில் வரல. இது மட்டும் கிடையாது, நம்ம எடப்பாடி பழனிசாமி பரமக்குடி போறாரு. பரமக்குடி போயிட்டு பரமக்குடியில கிட்டத்தட்ட நூறு அடிக்கும் மேலான கொடிகம்பத்துல அதிமுக கொடியை ஏத்துறாரு. அதை ஏத்திட்டு மதுரைக்கு வராரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியை வரவேற்பதற்காக எக்கச்சக்கமான கூட்டம் வந்திருக்குது. தென் மாவட்டத்தில் அவருக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தருணத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக எக்கச்சக்கமான கூட்டம் வருது. அந்த கூட்டத்தையும் நியூஸ் ஜே தொலைக்காட்சியானது கவர் பண்ணல. பரமக்குடியில நூறு அடிக்கு மேலான கொடிக்கம்பத்துல கொடி ஏத்துறாரு, அதையும் நியூஸ் ஜே ஆனது கவர் பண்ணவே இல்லை. திடீர்னு முன்னாள் அமைச்சர் போன் பண்ணி, நியூஸ் ஜேக்காரங்க என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமிக்காக தான் தொலைக்காட்சி அப்படின்னு சொன்ன பிறகுதான் மற்ற தொலைக்காட்சியெல்லாம் இந்த செய்தியை ஒளிபரப்பு பண்ணிட்ட பிறகு நியூஸ் ஜே வந்து பார்த்தீங்கன்னா போடுதான். என்ன ஆச்சு இவங்களுக்கு அப்படின்றது எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கும். அதற்கான விடையை நான் சொல்றேன். அதோட போச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி வீட்டில் வந்து ஒய்ஃபை மோடத்தை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, அவருடைய நிகழ்வுகள் யாரை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி யாரு சந்திக்க வராங்க, அவர் என்ன பேசுறாரு, எல்லாவற்றையும் நேரலை பண்றதுக்காக அங்கேயே வந்து ஒரு நேரலை கருவியும் ஒய்ஃபை மோடத்தையும் நியூ ஜே தொலைக்காட்சியானது நம்ம எடப்பாடியார் வீட்லேயே பிக்ஸ் பண்ணியிருந்தாங்களாம். ஆனா தங்கமணி, சி வி சண்முகம் மற்றும் வேலுமணி இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு லடாய் இருப்பதனால எடப்பாடி பழனிசாமி வீட்டில் இருக்கக்கூடிய நேரலை கருவிகள்லாம் ஒட்டுமொத்தமாக பிடிக்கணும் வந்துருச்சான் நியூஸ் ஜே தொலைக்காட்சி. இந்த தொலைக்காட்சியை உருவாக்குனது யாரு? தங்கமணி, சி வி சண்முகத்துடைய அண்ணன், அதுக்கப்புறம் தங்கமணி, இவங்க தானே உருவாக்குனாங்க. இப்போ இவங்க செய்தி தான் பிரதானமாக காட்டப்படுகிறது. தங்கமணி எங்கேயாவது கோயிலுக்கு போனா, வேலுமணி அவர்கள் எங்க கோயிலுக்கு போனா, அதற்கு பிறகு சி வி சண்முகம், இவர்கள் பற்றியான செய்திகள் தான் பிரதானப்படுத்தப்படுகிறதாம். எடப்பாடி அவருடைய செய்திகள் பெருசா வருவதே கிடையாதான். இது நக்கீரில் வந்திருக்கின்ற செய்தியாம். ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கின்றார்களாம். ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய வேலுமணி அவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் சில சீனியர்களாக இருந்தாலும் சரி, ஏப்பா கட்சி விட்டு போனவங்கள சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துக்கவே இல்லையா. இரண்டாவது சி வி சண்முகம் அவர்கள் வந்து என்னங்க திடீர்னு வந்து தேர்தல் தோல்விக்கான கூட்டத்தெல்லாம் நடத்துறீங்க, யாரை கேட்டு நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் அவர்கள் கேட்டாங்களாம். ஏன்னா சரியா வேலை செய்யாம அவங்க ஒதுங்கி நிற்கின்ற போது கேட்காம இந்த தோல்வியெல்லாம் வந்துட்டு பிறகு கூப்பிட்டு கேட்டா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி, ஏப்பா சி வி சண்முகம் என்னதான்பா பொதுக்குழுவில் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, தொண்டர்கள் என்னதான்பா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, நான் வந்து ஏன் தேர்தலில் தோல்வி அடைஞ்சோன்ற விஷயத்த நான் கூப்பிட்டு கேட்காம யாருப்பா கூப்பிட்டு கேட்கறது, என்ன நீ இப்படி ஆர்டர் போடுற அப்படின்னு வந்து எடப்பாடியார் சொன்னாராம். பொதுக்குழு தானே உன்னை தேர்ந்தெடுத்துச்சு, ஏன் ஒரு பொதுக்குழு கூட்டக்கூடாதா, அடுத்தது கூட்டிட்டு போனா போது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே மூஞ்சில் அரைச்சா மாதிரி பேசிட்டாராம். இது நக்கீரன்ல வந்திருக்கின்ற செய்தி. அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஒன்பதாம் தேதி மாவட்ட செயலர் கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொன்னாராம். ஆனா சீனியர்கள் ஒட்டுமொத்த பேரும் பற்பல விஷயங்கள்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி இருப்பதனால திடீர்னு அவசர செயற்குழுவாக மாத்திட்டாராம். சரி, இந்த அவசர செயற்குழுவில் எப்படியா இருந்தாலும் சரி சசிகலா பற்றி, பன்னீர்செல்வம் பற்றி, டிடிவி பற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சாங்களாம். ஏன்னா பல சீனியர்கள் வந்து இதை பற்றி தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினாங்க, அதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி அவசர செயற்குழு கூட்டுறார் போல இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாம் ரெடியா இருந்தாங்களாம். ஆனா சீனியர்களுக்கு ஏமாற்றம் தரும் விதமாக அந்த அவசர செயற்குழுவானது ஒட்டுமொத்தமாக மிக்சர் சாப்பிட்டுட்டு கலைந்து செல்லக்கூடிய ஒரு செயற்குழுவாகவே மாறி போச்சாம். இது சீனியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்து இருக்கிறதா. இந்த செயற்குழுவை எதற்காக கூட்டப்பட்டது என்பது அதிமுக தரப்புல சொல்லிட்டாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷனை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை அவசர செயற்குழுவோ இல்லை செயற்குழு பொதுக்குழுவோ கூட்டணும். அதுக்கு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய தோல்விக்கு என்ன காரணம், வெற்றிக்கு என்ன பண்ணலாம் என்பதை நம்ம ஆலோசனை மாவட்ட செயலர்கிட்ட நடத்துவதை ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் செயற்குழு பொதுக்குழு இருப்பதனால அவங்கள கூப்பிட்டு செயற்குழு அவசரமாக கூட்டி நம்ம தேர்தல் கமிஷனுக்கு கணக்கு காட்டிடலாம் அப்படின்றதுக்காக அவசர செயற்குழுவை கூட்டிட்டாராம். மாவட்ட செயலாளர் கூட்டத்தை தனியாக நடத்தவே இல்லையா எடப்பாடி பழனிசாமி. அதற்காக தான் இந்த செயற்குழு கூட்டப்பட்டதான். ஆனால் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் பிரிந்து சென்றவர்களை சேர்ப்பதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசுவார் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஏமாற்றம் அடைந்திருக்குதான். அதனால தான் அவரே தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு. அது நல்ல முடிவா அல்லது தவறான முடிவா என்பதை பற்றிலாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்களாம். தொலைக்காட்சியில் இருந்து அண்ணாமலை பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற விஷயம் வரைக்கும் சீனியர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா இல்லையா. இன்னைக்கு நியூஸ் தொலைக்காட்சியில பிரதானமாக காட்டப்படுது சி வி சண்முகம் மற்றும் வேலுமணி அப்படின்னு நக்கீரன் சொல்லுது. இதுல அதிமுக சார்பிலிருந்து நமக்கு தெரிந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த தினமலர் பத்திரிகை இல்லையா, அந்த பத்திரிக்கை ரெண்டு சமுதாயத்துக்கு எதிராக வம்படி பண்றதுக்குன்னே இருக்குது. அதனால தினமலரை பொறுத்த வரைக்கும் உண்மையோ பொய்யோ எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. அவங்களுக்கு என்னெல்லாம் கற்பனை தோணுதோ அந்த கற்பனையை அடிச்சு விடும். அதனால தான் அண்ணாமலை பேசுனதுக்கு தெற்கு மாவட்டங்கள் தவிர வேற எந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களோ நிர்வாகிகளோ போராட்டம் நடத்தல அப்படின்னு பொய் சொல்லிவிட்டாங்கோ அப்படின்னும், நக்கீரனை பொறுத்த வரைக்கும் திமுகவில் உட்கட்சி பூசலானது எந்த அளவுக்கு பெருசா இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் திசை திருப்புவதற்காக அதிமுக தொடர்பாக உண்மைக்கு புறம்பா அடிச்சு விட்டுருவாங்க. ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டில் திமுகவுடைய தொண்டை தீ குளிச்சு படுகாயம் அடைஞ்சு இன்னைக்கு சாவ போழைக்கு இருக்கிறான். அந்த அளவுக்கு உட்கட்சி பூசல் இருக்குது திமுகவில். அதையெல்லாம் எந்த தொலைக்காட்சியும் எந்த யூடியூப் சேனலும் பேசாது. ஆனா பாருங்களேன், அதிமுக விஷயமா எல்லாரும் சின்ன விஷயத்த, அதாவது பேனை பெருமாளாக்கி பேசுவாங்க அப்படின்னு அதிமுக சொல்றாங்க. உண்மையாவே திமுக உட்கட்சி பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய துரைமுருகனுடைய விஷயம் எந்த அளவுக்கு இருக்குது, சீனியர் ஜூனியர் மேட்ரு எந்த அளவுக்கு பிரச்சனையா இருக்குது, காஞ்சிபுரத்தினுடைய மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம், ஒட்டுமொத்த கவுன்சிலர்களையும் டூரு கூட்டு போனாங்க லேட்டஸ்டா. திருநெல்வேலி தெரியும், கோயம்புத்தூர் தெரியும், அந்த மேயருக்கு எதிராக என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும். இன்னைக்கும் தேனி மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர்களுக்கு, தளபதி என்று திருச்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி பிடிஆர் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்குது? இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொருத்தருக்கு திமுகவில் உட்கட்சி பூசலானது பெருசாகுது. ஊடகம் பேசலாம் இல்லையா? திருச்சியில திருச்சி சிவா அவர்களுக்கும், அதே மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், கே என் நேரு அவர்களுக்கும் திமுகக்குள்ள இருக்கக்கூடிய லடாய் பத்தி எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி பேசலாமே, ஏன் பேச மாட்டாங்க? திமுகவில் உட்கட்சி பிரச்சனையே இல்லாத மாதிரி அதிமுக தான் இருக்கிற மாதிரி நக்கீரன்லாம் திருச்சி திருச்சி சொல்றானே, இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு அதிமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா நான் கடைசியில என்ன முடிவுக்கு வரேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லி போடுறேன். என்னன்னா, உண்மையாகவே எடப்பாடிய கடந்த காலங்கள்ல யாரெல்லாம் தூக்கி பிடிச்சாங்களோ, யாரெல்லாம் ஆதரிச்சாங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கு கடந்த காலம் மாதிரி ஆதரிக்கல. ரெண்டாவது, சீனியர்களுக்கு திமுகவில் தான் மன கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்ல தேவையில்லைங்க. அதிமுகவிலும் சீனியர்களுக்கு மன கஷ்டம் இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் மீது அதிமுகவில் ஒன்றிய செயலாளர்கள் குறை சொல்ற அளவுக்கு அதிமுகவிலும் லடாய் இருக்கிறது. ஸோ அதிமுகவை கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் புதுசாக கட்டமைக்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய குறையும் கேட்டு அதை சரி பண்ணுகின்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி விரிவான ஒரு ஆலோசனை நடத்தி விரிவான ஏற்பாடுகள் மூலமாக ஒட்டுமொத்தையும் சீர்படுத்தினாதான் அதிமுக ஒழுங்குபடும். இல்லைன்னா அடுத்தடுத்து புதிய புதிய ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால அதிமுகவில் பிரச்சனையே இல்லை என்று சொல்ல முடியாது. திமுகவில் இருக்கிற மாதிரி அதிமுக பிரச்சனை இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அதிமுகவிலையும் பிரச்சனை இருக்குது, திமுகவிலையும் பிரச்சனை இருக்குது. அதிமுக பிரச்சனை வெளிவருவதற்கு காரணம் ஆட்சியில் இல்லை, திமுகவில் பிரச்சனை இருக்குது, அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. ஆட்சியில் இருக்கின்ற போது அதை கைட்டிட்டு வெளியே வந்து சும்மா இருக்க எந்த ஒரு கட்சிக்காரனும் விரும்ப மாட்டான். ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நாலு காசு சம்பாதிக்கணும்னா நாம ஆளுங்கட்சியிலே இருக்கணும் அப்படின்றதுக்காக உட்கட்சி பிரச்சனையா இருந்தாலும் சரி ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இப்படி பண்ணிட்டு போறதுனால தான் ஊடகங்கள் பேச மாட்டுது. ஆனா அதிமுகவில் அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையே, அதனால ஊடகங்கள் பேசுது. எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் எப்படி சரி பண்ணி மீண்டும் அதிமுகவை மாபெரும் ஒரு இயக்கமாக கட்டமைக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.